Hi friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம முள்ளங்கி இருந்ததுன்னா ஒரு சூப்பரான சைட் டிஷ் நம்ம செஞ்சு அசத்தலாம். இது வந்து நீங்கள் டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். அட் the same time சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இதுலேருந்து ஒரு ரெண்டில் மூணு ஸ்பூன் கலந்து நீங்கள் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபியை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், கடாயில் வந்து நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வேர்க்கடலையை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு இந்த வேர்க்கடலையை மட்டும் நான் தனியாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலை எடுத்தீங்க அப்படின்னா நான் அதுக்கப்புறமா சில இதெல்லாம் இதை எடுத்துகிட்டு வறுக்க போகிறேன். அப்போ நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து மொத்தமாகவே ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலை வந்து நல்லா ஃப்ரை ஆகும் போது வெடிக்கிற சத்தம் கேட்கும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலை வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகிடுத்து. இப்போ இதில் வந்து கூடவே நம்ம அரை ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், ரெண்டு வரமிளகா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த தனியா வந்து லைட்டாக அப்படியே வெடிச்சு வரும் இந்த சூட்டுக்கே. அதே மாதிரி கடலைப்பருப்பும் வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டே ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா நீங்கள் அதுக்கேற்றவாறு கூட குறைச்சி நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு வரமிளகாயை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டு ரெடியாகட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஃப்ரையாகி ரெடி ஆகிடுது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இதை வந்து நம்ம தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டா இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இங்கே அதே எண்ணெயே போதும். அதில் வந்து வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தோட கூடவே வந்து நம்ம கொஞ்சமாக இஞ்சியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இஞ்சியோடு சேர்த்து நல்லா வதங்கட்டும். லேசாக கண்ணாடி பதம் ஆற வரைக்கும் ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுத்து. இப்போ இதில் வந்து நம்ம முள்ளங்கி ஆட் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் முள்ளங்கியை பாருங்கள், நல்லா இந்த முள்ளங்கி வந்து நல்லா தோலை நீக்கி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்க வேண்டிதான். இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி ரெண்டுமே சேர்த்தனால எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி நம்ம அப்படி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி ரெடியாகணும். இப்போ நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நம்ம மூடி வச்சு எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு அப்படின்னு அந்த முள்ளங்கி, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். எல்லாமே நல்லா கூலாக எடுத்து இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச இந்த வேர்க்கடலை, தனியா, கடலைப்பருப்பு, வரமிளகா இதை நாளையும் முதல்ல நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சு அந்த மீதி எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து ஆல்ரெடி நம்ம உப்பும் போட்டு தான் வதக்கியிருக்கோம். அதனால் இப்போ செப்பரேட்டாக உப்பு போட வேண்டாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் மொத்தமாக தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அந்த சட்னி பதத்துக்கு நம்ம வந்து அதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட நம்ம தண்ணியே விடலை. அந்த வதக்குனதை மட்டுமே சேர்த்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல நைஸாக சூப்பராக அரைஞ்சி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இங்கே பாருங்கள், கடாயில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் கடுகு கடுகு வந்து லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும் போது உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ நம்ம தாளிச்சதை இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ரெசிபி சுவையாக ரெடி ஆகிடுது. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். முள்ளங்கியை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்கள் டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். அட் the same time நீங்கள் சூடான சாதத்தில் இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெய் விட்டு கலந்தும் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் முள்ளங்கியை வச்சு இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.